வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். நாகூரில் மிலாது நபியை முன்னிட்டு விருது வழங்கும் விழா. நாகை மாவட்டம் நாகூரில் மிலாது நபியை முன்னிட்டு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. நாகூர் சாகிப்ஜாதா தமிழ் சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்திருந்த இவ்விழாவில் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நாகூர் சாகிப்ஜாதா பவுண்டேஷன் சார்பாக தமிழ் மொழியினை போற்றி வளர்ப்பதன் விதமாக வருடாவருடம் தன்னலமற்ற சமூக சேவையில் ஈடுபடும் ஆர்வலர்களை கண்டறிந்து அவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி கௌரவித்தும் ஊக்குவித்தும் வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் தமிழ் மொழி வளர்ச்சிக்காக பாடுபடும் அறிஞர்களை சமூக சேவகர்களையும் தனிக்குழு அமைத்து தேர்ந்தெடுத்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக சீர்மிகு தமிழ் செம்மல் என்ற விருதை வழங்கியது. விருது விழாவில் தமிழ்ச் சங்க தலைவர் சையது முகமதுகலீபா தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட தமிழ்ச் செம்மல் விருதும் பன்னிரண்டு க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சேவை செம்மல் விருதும் வழங்கப்பட்டு கவுவித்து சிறப்பு செய்தனர். Tamilnadu three sixty செய்திகாக நாகையிலிருந்து மாரிதாஸ்.
நீங்க தான் வழங்கணும்.
பல்வேறு விருதுகளை பெற்றவர்.
என்றென்றும் சிறக்க சாஹிப்ஜாதா தமிழ் சங்கம்.
முனைவர் நா சந்திரசேகரன் அவர்கள் தமிழ்.
வழங்குக.